செல்போன் செயலி மூலம் பழக்கம், 12க்கும் மேற்பட்டவரை ஏமாற்றி திருமணம், லட்சக்கணக்கில் பணம் பறிப்பு, தாராபுரத்தில் சிக்கிய இளம்பெண். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்தவர் மகேஷ் அரவிந்த். இவருக்கு பெற்றோர் மற்றும் உறவினர்கள் திருமணத்திற்கு பெண் தேடி வந்தனர். இந்நிலையில் கடந்த 6 மாதங்களுக்கு முன் செல்போன் செயலி மூலம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியைச் சேர்ந்த 30 வயதான சத்யா என்பவர் மகேஷ் அரவிந்துக்கு அறிமுகமாகியுள்ளார். செயலியை தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலமும் இருவரும் பேசி வந்துள்ளனர். அப்போது தனது திருமணத்திற்கு தமிழ்ச்செல்வி என்ற இடைத்தரகர் வரன் தேடிக் கொண்டிருப்பதாக சத்யா தெரிவித்ததுடன் தமிழ்ச்செல்வியையும் மகேஷ் அரவிந்துக்கு அறிமுகப்படுத்தியுள்ளார். இருவரும் பழகி வந்த நிலையில் தனது தாய்க்கு உடல்நிலை சரியில்லை, வீட்டில் அவசரமாக திருமண ஏற்பாடு செய்கிறார்கள், தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு மகேஷ் அரவிந்தை சத்யா வற்புறுத்தியுள்ளார். இதையடுத்து தமிழ்ச்செல்வி தலைமையில் மகேஷ் அரவிந்துக்கும் சத்யாவுக்கும் கடந்த ஜூன் மாதம் பழனி அருகே உள்ள ஒரு கோயிலில் திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்த திருமணத்தை மகேஷ் அரவிந்தின் பெற்றோரும் ஏற்றுக்கொண்டதுடன் 12 பவுன் நகையையும் சத்யாவுக்கு வாங்கிக் கொடுத்துள்ளனர். 3 மாதங்கள் கடந்த பின் சத்யாவின் நடவடிக்கையில் மகேஷ் அரவிந்துக்கு சந்தேகம் வரவே அவரது ஆதார் அட்டையை பார்த்துள்ளார். அதில் கணவர் பெயர் இடத்தில் சென்னையைச் சேர்ந்த வேறு ஒருவரின் பெயர் இருந்ததும் வயதும் அதிகமாக இருப்பதும் தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த மகேஷ் அரவிந்த் சத்யாவிடம் இதுகுறித்து கேட்டுள்ளார். அப்போது வாக்குவாதம் முற்றி கோபமடைந்த சத்யா மகேஷ் அரவிந்தையும் அவரது குடும்பத்தையும் மிரட்டியுள்ளார். இதனால் உஷாரான மகேஷ் அரவிந்த் சத்யாவிடம் சமாதானம் செய்வது போல் பேசி தாராபுரத்தில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு விசாரித்துக் கொண்டிருக்கும் போது சத்யா அங்கிருந்து தப்பியுள்ளார். இதைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் சத்யாவுக்கு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பே சென்னையைச் சேர்ந்த ஒருவருடன் திருமணம் முடிந்ததும் அதன் மூலம் ஒரு குழந்தை இருப்பதும் தெரியவந்தது. திருமணமாகாத 40 வயதை கடந்த ஆண்களை குறிவைத்து சத்யா மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். காவல் உதவி ஆய்வாளர், மதுரையில் ஒரு காவலர், கொடுமுடியில் ஒரு இளைஞர் என பலரை ஏமாற்றி திருமணம் செய்துள்ளார். அவர்களுடன் மனைவி போல் சில மாதங்கள் இல்லற வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு வேண்டுமென்றே தகராறில் ஈடுபட்டு நகை மற்றும் பணத்துடன் சத்யா தலைமறைவாகி விடுவாராம். இதுபோன்று பலரிடம் லட்சக்கணக்கில் பணத்தையும் பறித்துள்ளார். இதற்கு பெண் தரகர் தமிழ்ச்செல்வி உடந்தையாக இருந்ததும் தெரியவந்தது. தொடர்ந்து சத்யாவை பிடிக்க திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் கீழ் தாராபுரம் துணை கண்காணிப்பாளர் கலையரசன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு குடிமங்கலம் காவல் ஆய்வாளர் கீதா, பெண் காவலர் மகேஸ்வரி, காவலர்கள் கலைச்செல்வன், பாலசுப்ரமணியன், விக்னேஷ் ஆகியோர் சத்யாவின் தொலைபேசியை GPS மற்றும் நவீன தொழில்நுட்பம் வாயிலாக பின்தொடர்ந்து வந்த நிலையில் சத்யாவை பாண்டிச்சேரியில் உள்ள சொகுசு விடுதியில் கையும் களவுமாக கைது செய்து அவரிடம் விசாரணையில் ஈடுபட்டனர். இதுவரை 12 பேரை ஏமாற்றி பணம் பறித்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து அவர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்து கைது செய்த போலீசார் பல்லடம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பல்லடம் குற்றவியல் நீதிபதி குற்றவாளி சத்யாவை கோவை மத்திய சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். மோசடி செய்த சத்யா தாராபுரத்தில் கைது செய்யப்பட்டது தாராபுரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.